இல்லை உலகமா தேவ நீதியா? உலக நீதியா தேவ நீதியா? உலக நீதி வந்து இங்கே எடுபடும், தேவ நீதி அங்கே எடுபடும். உலக நீதி ஆமாங்க, அந்த அம்மா கரெக்ட் தான் சொல்லுது. என்ன சொல்கிறாங்க நீ? அவன் அப்படி பண்ணா நான் இப்படி பண்ணேன், அது என்னது? உலக நீதி. ஆனால் தேவ நீதி அப்படி அல்லவே. கவனிங்க, இது ஏன் தெரியுமா? சிலுவைக்கு அவங்க they never involve with the cross. சிலுவைக்கு தங்கள் உட்படுத்தி கொள்ளவில்லை. அதனால தான் போட்டிருக்குது மறுதலித்து. திரும்ப திரும்ப சொல்கிறேன், அந்த தெளிவு இருந்துச்சுன்னா எதை மறுதலிக்க மாட்டாங்க? பரிசுத்தத்தையும் நீதியும் உள்ள ஒன்றை நமக்கே தெரியுது இல்லை, இது தப்பு. நான் அடிக்கடி சொன்னேன், கூட சொன்னேன், don't fight with your conscience. உங்கள் மனசாட்சியோடு போராடாதீங்க, அது ரொம்ப ஆபத்து. எதனால புரியுது? மனுஷோடு போராடுங்க, புருஷனோடு போராடுங்க, மனைவியோடு போராடுங்க, அடுத்த வீட்டுக்காரோட போராடுங்க. போராட சொன்ன பாஸ்டர் சொல்லிட்டார் போராட சொல்லி, அதெல்லாம் கூட பரவாயில்லை. ஆனால் மனசாட்சியோடு போராடினீங்கன்னா உங்கள் வாழ்க்கையின் முடிவு ஒரு பெரிய கேள்விக்குறி. எத்தனை பேர் புரியுது? மனசாட்சி என்றைக்குமே தப்பு சொல்லாது. நீ பண்ண தப்பு, நீ பேசுன தப்பு, நீ அப்படி அங்கே அப்படி பண்ணியிருக்க கூடாது தப்பு. ஏன்னு சொன்னா இது கர்த்தர் தந்த தீபம். இது எல்லாருக்குள்ள இருக்குது. ஒரு கொலைகாரங்கிட்ட கூட இருக்குது, கொள்ளடிக்கிறவன் அவன்கிட்ட இருக்குது, விபச்சாரம் பண்றாங்க அவங்ககிட்ட கூட இருக்குது. ஏன் தெரியுமா? இது கர்த்தர் தந்த தீபம். இதோட நீ சண்டை போட்டு பரவாயில்லை, உனக்கு அது தெரியாது, எனக்கு எல்லாம் தெரியும், நீ சும்மா இரு. கவனிங்க, கடைசியில் உங்கள் வாழ்க்கை என்ன தெரியுமா ஆயிடும்? பாழான இருளில் போயிடும். இன்னைக்கு ஏசாயா 50 படித்தோமே, ஏசாயா 50 இந்த கடைசி வார்த்தை, ஏசாயா 50 கடைசி வார்த்தை. அதாவது அவங்க என்ன நடப்பாங்க? அக்கினி, அதாவது முட்டின அக்கினி சுவாலையிலும் நடப்பார்கள், வேதனையில் கிடப்பார்கள். ஏசாயா 50:12 கடைசி 11 கடைசி வார்த்தை, அக்கினியிலும் ஜுவாலையிலும் வேதனையிலும் கிடப்பார்கள். இருக்குதுங்களா? திரும்ப திரும்ப ஹலோ, ஒரு ஊழியன் சொல்லும்போது நீ எந்த சபைக்கு போனாலும் சரி, இது தவறுன்னு சொன்ன ஊழியக்காரன் சொன்னா மனசாட்சியோடு போராடாதீங்க. அந்த மனசாட்சியோடு நீங்கள் போராடினீங்கன்னா கவனிங்க, அதுதான் ஆண்டு கொடுத்த மிகப்பெரிய வரம். எது? மனசாட்சி. கேட்குறாங்களே கோர்ட்டில், மனசாட்சியோடு சொல்றியா? அநேக நேரங்களில் மனசாட்சி அடகி வச்சு தான் நம் காரியங்களை செய்கிறோம். அந்த முடிவுன்னு தெரியுமா? முடிவு நெருப்பு, அக்கினி, அக்கினி தீபம், அக்கினி சுவாலை. வேண்டாம். ஒரே ஒரு வசனம் முடிக்க விரும்புகிறேன். அந்த வசனம் போடுறீங்களா? இந்த இப்போ போட்டீங்களே, கிராஸ் கிவ்ஸ் த ஹோலினஸ். சிலுவை தான் எனக்கு பரிசுத்தத்தை.